மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி மூணு. நம்பிக்கையாளர்கள். ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. இவர் சூனியம் செய்யும் ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. எனவே இவருடன் நீங்கள் சிறிது காலம் பொறுத்திருங்கள். என் இறைவனே, இவர்கள் என்னை பொய்ப்பிப்பதன் காரணமாக எனக்கு உதவி புரிவாயாக என்று கூறினார். அதற்கு நீர் நம் கண்முன் நம்முடைய வஹி அறிவிப்பின்படி கப்பலை செய்வீராக. பிறகு நம்முடைய கட்டளை வந்து அடுப்பு பொங்கும்போது ஒவ்வொன்றிலும் ஆண் பெண் இரண்டிரண்டு சேர்ந்த ஜதையையும் உம்முடைய குடும்பத்தாரில் எவர் மீது நம் வாக்கு ஏற்பட்டுவிட்டதோ அவர்களைத் தவிர அதில் ஏற்றிக்கொள்ளும். இன்னும் அநியாயம் செய்தார்களே, அவர்களை பற்றி நீர் என்னிடம் பரிந்து பேச வேண்டாம். நிச்சயமாக அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அவருக்கு நாம் அறிவித்தோம். நீரும் உம்முடன் இருப்பவர்களும் கப்பலில் அமர்ந்ததும் அநியாயக்கார சமூகத்தாரை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாவுக்கே எல்லா புகழும் என்று கூறுவீராக. மேலும் இறைவனே, நீ மிகவும் பாக்கியமுள்ள இடத்தில் எங்களை இறக்கி வைப்பாயாக. நீயே இறக்கி வைப்பவர்களில் மிக்க மேலானவன் என்று பிரார்த்திப்பீராக. நிச்சயமாக இவற்றில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. நாம் சோதிப்பவராக இருக்கின்றோம். பின்னர் இவர்களை அடுத்து வேறொரு தலைமுறையினரை உண்டாக்கினோம். அவர்களிலிருந்தே ஒரு தூதரையும் அவர்களிடையே நாம் அனுப்பினோம். அல்லாஹ்வையே அழையுங்கள், அவனன்றி உங்களுக்கு இறைவன் இல்லை. நீங்கள் அஞ்ச வேண்டாமா? ஆனால் அவருடைய சமூகத்தாரில் நிராகரிப்பவர்களின் தலைவர்களும் இன்னும் இறுதி தீர்ப்பு நாளை சந்திப்பதை பொய்ப்படுத்த முற்பட்டார்களே அவர்களும், நாம் எவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் விசாலமாக கொடுத்திருந்தோமோ அவர்களும் கூறினர், இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. நீங்கள் உண்பதையே அவரும் உண்கின்றார், நீங்கள் குடிப்பதையே அவரும் குடிக்கின்றார். எனவே உங்களைப் போன்ற ஒரு மனிதருக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டவாளிகளே. நிச்சயமாக நீங்கள் மரித்தும் மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆன பின்னர் நிச்சயமாக நீங்கள் வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்று அவர் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறாரா? உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது வெகு தொலைவு, வெகு தொலைவு. நமது இவ்வுலக வாழ்வை தவிர வேறு வாழ்க்கை இல்லை. நாம் இறப்போம், நாம் உயிருடன் இருக்கின்றோம். ஆனால் மீண்டும் நாம் எழுப்பப்படப் போகிறவர்கள் அல்ல. இவர் அல்லாவின் மீது பொய்யாக இட்டுக்கட்டும் மனிதரை அன்றி வேறில்லை. எனவே இவரை நாம் நம்ப மாட்டோம். என் இறைவனே, என்னை இவர்கள் பொய்ப்படுத்துகின்ற காரணத்தினால் எனக்கு நீ உதவி புரிவாயாக என்று கூறினார். சிறிது காலத்தில் அவர்கள் நிச்சயமாக கை சேதப்பட்டவர்களாகி விடுவார்கள் என்று கூறினார். அப்பால் ஒரு சப்தம் சத்தியமாகவே அவர்களை பிடித்துக் கொண்டது. நாம் அவர்களை கூலங்களாக ஆக்கிவிட்டோம். எனவே அநியாயக்கார சமூகத்தார் தொலைவிலே ஆகிவிட்டார்கள். அப்பால் நாம் அவர்களுக்கு பின் வேறு தலைமுறையினர்களை உண்டாக்கினோம். எந்த ஒரு சமுதாயமும் அதற்குரிய தவணையை முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். பின்னரும் நாம் நம்முடைய தூதர்களை தொடர்ச்சியாக அனுப்பி வைத்தோம். ஒவ்வொரு சமுதாயத்திடமும் அதன் தூதர் வந்தபோதெல்லாம் அவர்கள் அவரை பொய்யாக்கவே முற்பட்டார்கள். ஆகவே நாம் அச்சமூகத்தாரை ஒன்றன் பின் ஒன்றாக்கி நாம் அவர்களை செய்திகளாக ஆக்கினோம். எனவே நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு நெடுந்தொலைவே ஆகும். பின்னர் நாம் மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாருனையும் நம்முடைய அத்தாட்சிகளுடனும் தெளிவான சான்றுகளுடனும் அனுப்பினோம். ஃபிரௌனிடத்திலும் அவனுடைய பிரமுகர்களிடத்திலும் அவர்கள் ஆணவம் கொண்டு பெருமையடிக்கும் சமூகத்தினராக இருந்தார்கள். எனவே நம்மை போன்ற இவ்விரு மனிதர்கள் மீதுமா நாம் நம்பிக்கை கொள்வது? இவ்விருவரின் சமூகத்தாரும் நமக்கு அடிமைகளாக இருக்கும் நிலையில் என கூறினார். ஆகவே இவ்விருவரையும் அவர்கள் பொய்ப்பிக்க முற்பட்டார்கள். அவர்கள் அழிந்தோராயினர். அவர்கள் நேர் வழி பெறுவதற்காக நாம் மூசாவுக்கு நிச்சயமாக வேதத்தை கொடுத்தோம்.
மேலும் மரியமுடைய மகனையும் அவருடைய தாயாரையும் ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். அன்றியும் அவ்விருவருக்கும் வசதியான நீரூற்றுக்கள் நிரம்பியதும் தங்குவதற்கு வசதி உள்ளதுமான மேட்டுப்பாங்கான நல்லிடத்தையும் கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.